அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. ஆனந்த வணக்கம் அன்பு நண்பர்களே, நலமா இருக்கீங்களா? உங்க வாழ்க்கையில அன்பும் ஆரோக்கியமும் சகல ஐஸ்வர்யங்களும் நிறைந்திருக்கட்டும், நிலைத்திருக்கட்டும். வாழ்க பணமுடன். பல்வேறு வீடியோக்களை உங்களுக்காக தேடி தேடி ஓடி ஓடி நாடி நாடி கொடுத்துக்கிட்டே இருக்கோம். எதற்காக? நான் பெற்ற இன்பத்தை உங்களோட பகிர்ந்து கொள்வதன் மூலமாக உங்க வாழ்க்கையிலையும் ஒரு வளமும் நலமும் வரும் அப்படிங்கறக்காகத்தான். நான் இந்த வீடியோவை போடுற இடம் எது தெரியுங்களா? மலேசியாவில் இருக்கக்கூடிய ஒரு சீனர்களோட கோயில். பல்வேறு வீடியோக்களை ஆல்ரெடி போட்டுட்டோம். இந்த வீடியோவில் நம்ம ஊர் ரகசியம்தான், பட் சீனர்களும் இதை பயன்படுத்துகிறாங்க. மிக முக்கியமாக மலேசியாவே இதை பயன்படுத்தி கொண்டிருக்கின்றது. அப்படி என்ன மலேசியா பயன்படுத்திட்டு இருக்குங்கன்னு ஆச்சரியமா பார்க்குறீங்களா? ஆம் நண்பர்களே, செம்பருத்தி பூ நம்ம ஊரில் பாட்டில் வரும், நம்ம வீட்டில் வரும், நம்ம தெய்வத்துக்கு நம்ம வீட்டிலிருந்து இயல்பாக கொடுக்கக்கூடிய ஒரு பூ. இது விற்பனைக்கு கிடைக்காது. ஆனால் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பூவை நம்ம வீட்டு விநாயகருக்கும் நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய விநாயகர் கோயிலையும் அம்மன் கோயிலுக்கும் நம்ம கொண்டு போகக்கூடிய செம்பருத்தி பூவோட செல்வ ரகசியத்தை, நம்ம நினைச்ச காரியத்தை கைகூடு வரக்கூடிய ஒரு ரகசியத்தை தான் இந்த வீடியோவில் உங்ககிட்ட நான் பகிர்ந்து கொள்ள போறேன். அதாவது உங்களோட சின்ன சின்ன வேண்டுதல்கள் ஏதாவது இருக்குதுன்னு வைங்க. ஒரு வெளியூர் போகணும், ஒரு புது பொருள் உங்களை நோக்கி வரணும், நீங்கள் நினைச்சதை உங்களுக்கு தேவையானவங்க செஞ்சு தரணும். அதாவது மனைவி வந்து கணவன் எனக்கு இந்த பொருளை வாங்கி தந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்கன்னு வைங்க, அந்த மாதிரி வேண்டுதல். குழந்தைகள் வந்து அவங்க அப்பா அம்மா இதை கொடுத்தா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கக்கூடிய வேண்டுதல்கள். அதே மாதிரி பெற்றோர்கள் வந்து தன் குழந்தை வந்து அதிகமாக கவனத்தோட இருக்கணும், குழந்தை வந்து ஒரு பாதுகாப்பு கவசமா இருக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்க வேண்டுதலை எழுதி அந்த வேண்டுதலை செம்பருத்தி பூவை பார்த்தீங்க அப்படின்னா, வாங்க இங்க நிறைய செம்பருத்தி பூ இருக்கு. அதுல மிக முக்கியமாக செம்பருத்தி பூ இப்படி இருக்கு அப்படின்னா, செம்பருத்தி பூல இந்த இடத்துல உங்களோட வேண்டுதலை எழுதி சின்ன ஷீட்டுல வைங்க. செம்பருத்தி பூல உங்க வேண்டுதலை சின்னதா எழுதி இந்த பூக்கட்டை வச்சீங்க அப்படின்னா மிக விரைவில் உங்களுக்கு அந்த வேண்டுதல் நடக்கும் என்பது ஒரு தாந்திரிகமான ரகசியம். இது மலேசியால பழங்காலங்களுக்கு முன்னாடி பண்ணுனாங்க. அதன் மூலமாக தான் மலேசியாவோட தேசிய மலரே இந்த செம்பருத்தி தான். நம்ம ஊர்ல இந்த பூ எல்லா இடத்துலையும் இருக்கு. இந்த செம்பருத்தி பூல ரெண்டு விதத்துல பண்ணுங்க. ஒரு விதம் பூ இருக்கக்கூடிய இடத்துலயே வந்து இந்த வேண்டுதலை எழுதி வைக்கலாம், அல்லது இந்த பூவை எடுத்து ஒரு பகவத்கீதையிலையோ ஒரு பெரிய புத்தகத்திலேயோ, அதாவது அது தெய்வீகம் சம்பந்தப்பட்ட புத்தகமாக இருக்கணும், நல்ல விஷயங்களை கொடுக்கக்கூடிய ஒரு விஷய புத்தகத்துல அந்த பூவை வச்சு நம்ம என்ன பண்ணுவோம்னா, அந்த மயில் ரகைகளை வைப்போம்லங்க, அதே மாதிரி இந்த பூவை வச்சு டோட்டலாகவே அந்த பூவை ட்ரை பண்ணிடணும். ட்ரை பண்ணதுக்கப்புறம் அந்த பூ பார்த்தீங்கன்னா கண்ணாடி மாதிரி இருக்கும். அந்த பூவுக்கு மேலே நீங்கள் உங்களோட வேண்டுதலை லைட்டாக எழுதி வையுங்க.
அந்த பூ உங்களோட வேண்டுதலை நிறைவேற்றி தரும் என்பது இது மனோரீதியான ஒரு தாந்திரிக்கான பயிற்சி. ஒன்று பூவில் எழுதி வைங்க, அல்லது இந்த பூவை பறித்து ட்ரை பண்ணி நோட்டில் வச்சீங்கன்னா அந்த நோட்டுக்குள்ளேயே புத்தகத்தில் இருக்க பூக்கள் ஒரு 10 நாள் 20 நாள் கழித்து பார்த்தீங்கன்னா ஒரு பேப்பர் மாதிரி ஆயிரும். இந்த பேப்பர் மேலே இதை எழுதி வச்சிருங்க. அந்த வேண்டுதல் நடந்த உடனே அந்த பூவை அக்னியில தீயில கரைச்சு இயற்கையோட இயற்கையாய் கலந்து விட்டுருங்க. இப்படி செஞ்சீங்கன்னா மிக விரைவில் உங்களோட வேண்டுதல் நடைபெறும். இதுதான் செம்பருத்தி பூவோட செல்வ ரகசியமே. நம்ம ஏன் பல்வேறு இடத்துல செல்வத்தை பற்றியே பேசுகிறோம் அப்படின்னா மக்கள் அதற்காகத்தான் ஓடிக்கிட்டே இருக்கிறாங்க. அந்த ஓடும் போது ஒரு தெளிவு வேணும். அந்த தெளிவுக்காகத்தான் இந்த செம்பருத்தி பூ செல்வ ரகசியமும் கூட. ஆகவே அன்பு நண்பர்களே, செம்பருத்தி பூ நம்மளை சுற்றி இருக்கின்றது. ஆனால் இதை செய்வதற்கு மனம்தான் வேண்டும். உங்களோட மனரீதியாக வெற்றி கிடைக்கும்னு நம்பிக்கையோடு இந்த செம்பருத்தி பூவோட ரகசிய செல்வத்தை பண்ணுங்கள். உங்க வாழ்க்கையில் நினைச்ச காரியம் கைகூடிவிடும், காரிய சித்தி ஆகும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு சூப்பரான வீடியோட இந்த மாதிரி இயற்கையான ஒரு இடத்தோட உங்களை வந்து நான் சந்திக்கின்றேன். வாழ்க வளர்க. நன்றி.